அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சிந்தனை திறனை ஏற்படுத்தும் வாசிப்பு முறை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனை பார்த்தும் மனனமிட்டும் ஓதுகின்ற நம்பிக்கையாளரின் நிலையானது நாரத்தை பழத்தின் நிலையை போன்றதாகும். அதன் வாசனையும் நன்று, சுவையும் நன்று. இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 1461 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் வாசிப்பு முறைக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கியுள்ளது. வேதமறை குர்ஆனை வாசிப்பதை நம்பிக்கை சார்ந்த விஷயம் என்றும், நபிமொழிகளை வாசிப்பது நம்பிக்கை சார்ந்த விஷயம் என்றும் தெளிவாக எடுத்துரைக்கிறது. இன்றைக்கு நாம் வாசிக்கக்கூடிய முகநூல், வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைதளங்கள் இவைகள் வந்ததற்கு பிறகு வாசிப்பு முறை என்பது நுனிப்புல்லை மேய்வது போன்று குறைந்துவிட்டது. துணுக்கு வாசிப்பதை போன்று குறைந்துவிட்டது என்று கூட சொல்லலாம். வாசிப்பு முறை என்பது கல்வியின் வாசல் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஒருவர் வாசிக்கின்றார் என்று சொன்னால் அவருடைய சிந்தனை திறன் அதிகரிக்கின்றது என்று சொல்ல முடியும். வாசிப்பு முறை ஒரு மனிதரை அறிஞராக, ஆசானாக, விஞ்ஞானியாக, ஆன்மீகவாதியாக, பண்பட்ட மனிதனாக கூட மாற்றிவிடுகிறது. உங்களின் பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு வாசிக்கும் பழக்கத்தை முதலில் ஏற்படுத்துங்கள். குழந்தைகளின் மூளை 6 முதல் 10 வரை உண்டான வயதுக்குள் வேகமாக வளர்ச்சியடைகின்ற பருவம் பெற்றவை. அந்த வயதில் அவர்கள் பழகும் எந்த ஒரு செயலையும் அவர்களால் எளிதில் கற்றுக்கொள்ள முடியும். எனவே வாசிக்கும் பழக்கத்தை அவர்களுடைய அன்றாட காரியங்களில், பணிகளில் ஒன்றாக நாம் அமைத்து கொடுக்கக்கூடிய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். குழந்தைகள் பொதுவாக விளையாட்டில் ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரே நாளில் வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்துவது என்பது சாத்தியமில்லாதது. அவர்களுடைய கவனத்தை சிறிது சிறிதாக வாசிக்கக்கூடிய விஷயத்தில் ஈடுபடுத்துவதற்கு நாம் முயற்சிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பொருளாதாரம் தனக்கு கிடைத்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபோது, ஒரு நூலகம் கட்டுவேன் என்று அண்ணல் காந்தியடிகள் சொன்ன செய்திகளையும் வரலாற்றிலே பார்க்கிறோம். ஒரு நூலகத்தின் மூலமாக அங்கு வரக்கூடிய வாசகர்கள் அங்கு வந்து படித்து அறிவாற்றலை வளர்த்து கொள்வார்கள் என்கின்ற ரீதியிலே தான் அண்ணல் காந்தியடி அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறார்கள். மனிதனுடைய உடலுக்கு எப்படி உடற்பயிற்சியோ அதுபோல மனிதனுடைய மனதிற்கு பயிற்சி புத்தகம் வாசிப்பதன் மூலமாக கிடைக்கிறது என்கின்ற செய்தியையும் இந்த இடத்திலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வாசிக்கும் பழக்கம் ஒரு மனிதனை முழு மனிதனாக மாற்றிவிடுகிறது. உலகத்தில் வாழ்ந்து மறைந்த மாமனிதர்கள், பேரறிஞ பெருமக்கள் பலரும் நூல்களை அதிகமாக நேசித்து அந்த நூல்கள் வழியாகத்தான் தன் வாழ்வின் வெளிச்சத்தை நோக்கி பயணித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வாசிக்கக்கூடிய இந்த நடைமுறையை நமக்கு மத்தியிலே ஏற்படுத்தி கொடுத்து நம்முடைய சிந்தனை திறனை மேம்படுத்துவதற்கு அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.